கலியுகத்திற்கு முன்பு இருந்த யுகம் நடந்து கொண்டிருந்தது. அனைவரையும் தன்னில் ஈர்க்கக்கூடிய விதத்தில் ஒருவர் இருந்தார். அவரது அழகிலும் அவரது சொற்பொழிவிலும் அவரது மாய சக்தியிலும் மக்கள் மயங்கி இருந்தார்கள். பௌர்ணமி இரவுகளில் அவர் நடத்திய பரவசமான கொண்டாட்டங்கள் அனைவரையும் முழு போதையான தியானத்தில் வைத்திருந்தது. பனி நிறைந்த மலைப்பகுதியாகிய கைலாய சிகரத்திற்கும் அந்த செய்தி காற்றில் பரவியது. சிவனும் அந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்க முடிவு செய்தார். மலைகளை விட்டு சமவெளியில் இறங்கி அந்த நதிக்கரையை சென்றடைந்தார். ஒரு படகுக்காரரை பார்த்தவுடன் அவரை அழைத்து தன்னை அந்த ஊருக்கு அழைத்துச் செல்லுமாறு சிவன் பணித்தார். எங்கே போகிறீர்கள் என்றார் படகுக்காரர். எல்லோரும் அந்த இரவை பற்றியும் அந்த நிகழ்வை பற்றியுமே பேசுகிறார்கள். அந்த பரவசமான கொண்டாட்டத்தில் பங்கெடுக்கப் போகிறேன் என்றார் சிவன். மறுகரையில் அந்த கொண்டாட்டங்கள் நடக்கின்றன. ஆனால் நீங்கள் இப்படி போக முடியாது. அங்கே ஆண்களுக்கு அனுமதி இல்லை. அங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆண் அவர் மட்டும்தான். அங்கு போக வேண்டும் என்றால் பெண்களால் தான் போக முடியும் என்றார் படகுக்காரர். சிவன் அதிர்ச்சி அடைந்தார். நானா ஒரு பெண்ணாகவா? நான் எப்படி ஒரு பெண்ணாக போக முடியும் என்று கேட்டார். படகுக்காரர் சொன்னார், ஒரு ஆணாக போனால் உங்களுக்கு அந்த நிகழ்வை பற்றிய உண்மை தெரியாது. ஒரு பெண்ணாக போனால்தான் முடியும் என்றார். சிவன் ஒரு முடிவுக்கு வந்தார். அந்த படகுக்காரரிடம் ஒரு பெண்ணின் ஆடையை தனக்கு வேண்டும் என்று கேட்டார். அந்த படகுக்காரர் வீட்டிற்கு சென்று தன் மனைவியின் புடவையை கொண்டு வந்து கொடுக்க அந்த புடவையை அணிந்து கொண்டு ஆண் தன்மையின் சிகரமாக விளங்கக்கூடிய சிவன் பெண் உருவத்தில் அந்த நிகழ்வுக்கு சென்றார். அந்த மனிதரையும் கண்டார். அந்த மனிதரை பார்த்தவுடன் அவரது கண்களில் உள்ள ஈர்ப்பு சக்தி சிவனையும் அவர்பால் ஈர்த்தது. சிவனின் மனதில் பேரானந்தம் ஏற்பட்டது. அந்த மனிதரின் முன்னிலையில் நடனமாடி களித்தார். அந்த நாட்டியத்திலும் பரவசத்திலும் வேறு எவராலும் சிவனை மிஞ்ச இயலவில்லை. ஆம், பக்தியிலும் தான். பக்தி என்பது முழுமையான ஏற்கும் தன்மை என்று சிவன் அறிவித்தார். இது முழுக்க முழுக்க பின்தன்மை என்னும் பரிமாணத்தோடு தொடர்புடையது என்றும் கூறினார். அந்த மனிதரை பார்க்கும் போதெல்லாம் சிவனின் மனதில் பேரானந்தம் ஏற்பட்டது. அந்த யுகம் நடந்தது துவாபர யுகம். அந்த கொண்டாட்டங்கள் நடந்த இடம் யமுனை நதிக்கரை. அந்த ஊரின் பெயர் பிருந்தாவனம். அந்த பௌர்ணமி இரவின் பெயர் ராசலீலா. அந்த மனிதரின் பெயர் அனைவராலும் அவமானப்படுத்தப்பட்ட அஷ்டமி திதி கடவுளிடம் சென்று அழ, நானே உன் திதியில் பிறக்கிறேன் என்று கூறி அஷ்டமி திதி, அமாவாசை நாள், கருமையான தேகம், அனைவராலும் ஒதுக்கப்பட்ட சகுனங்களில் பிறந்த அந்த மனிதரின் பெயர் ஸ்ரீ கிருஷ்ணர்.
மாடு மேய்ப்பவராக பிறந்து அர்ஜுனனுக்கு சாரதியாக வாழ்ந்தவர். திரௌபதியின் மானம் காத்தவர். துரியோதனன் உள்ளிட்ட கௌரவர்களுக்கும் முக்தியை கொடுத்தவர். கர்ணனிடம் புண்ணியத்தை யாசகமாக கேட்டு விஸ்வரூபத்தை கர்ணனுக்கு காட்டியவர். அரவானுக்காக மோகினி என்ற பெண்ணாக மாறி அவனையே திருமணம் செய்தவர். குருட்சேத்திர போரில் கௌரவர்களுக்கு தன் படையை கொடுத்துவிட்டு பாண்டவர்களை வழி நடத்தியவர். பல லட்சம் வீரர்கள் பங்கேற்ற குருட்சேத்திர போர் பதினெட்டு நாட்கள் நடந்தது. பதினெட்டு நாட்களும் உடுப்பி என்ற அரசர் சமைக்கும் பொறுப்பை ஏற்றார். போரில் பாண்டவர்கள் வென்ற பிறகு யுதிஷ்டிரர் உடுப்பியிடம் சென்று, இத்தனை லட்சம் வீரர்களுக்கு உணவு சமைத்தும் ஒரு பருக்கை கூட வீணாகவில்லை, எப்படி சரியாக சமைத்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு உடுப்பி, தினமும் இரவில் கிருஷ்ணருக்கு வேர்க்கடலை கொடுப்பேன். அவர் சாப்பிட்டு மீதி இருந்த வேர்க்கடலைகளை எண்ணி அதற்கு மட்டும் சமைப்பேன் என்றார். கடமையை செய், அனைத்தும் நானே, கடவுளும் நானே என்று அறிவித்து மகாவிஷ்ணுவின் எட்டாவது அவதாரமாக வந்தவர் ஸ்ரீ கிருஷ்ணர்.